அடுத்த நிகழ்வாக நாட்டிய நிகழ்வுதான் நடக்கவிருக்கின்றது. கலைமாமணி சங்கீத நாடக அகாடமி விருதாளர் நாட்டிய சங்கல்பாவின் நிறுவனர் திருமதி ஊர்மிளா சத்யநாராயணன் அம்மையார் குழுவினர் வழங்கக்கூடிய நாட்டியம் வடிவேல் அழகன் எனக்கூடிய தலைப்பிலே இங்கே அமையவிருக்கிறது.
ஸ்ரீமதி ஊர்மிளா சத்யநாராயணா அவர்களின் நாட்டியப்பள்ளி வழங்கவிருக்கும் நடன நிகழ்வு இது. இந்த வாய்ப்பினை எங்களுக்கு நல்கியிருக்கும் தமிழக அரசிற்கும் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு ஐயா அவர்களுக்கும் மற்ற குழுவினருக்கும் திரு சந்திரமோகன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்துக் கொள்ளுகின்றோம். நிகழ்ச்சியில் முதலாவதாக நாம் காணவிருப்பது இரண்டு திருப்புகழ் பாடல்களுடன் இணைக்கப்பெற்ற அலாரிப்பு. இந்த அலாரிப்பு கண்டச்சாப்பு தாளத்தில் அமைகின்றது. முருகப்பெம்மானின் வாகனமாம் மயிலினை முன்னிறுத்தி அமைக்கப்பெறுகின்றது. முத்தைத்தரு திருப்புகழ் மற்றும் மயூர அலாரிப்பு.
முத்தை தரு பத்தி திருநகை அத்தி திரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபரையன போதும். முத்தை தரு பத்தி திருநகை சக்தி திரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபரையன போதும். முக்கட்பரமத்து சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடி பேண. முக்கட்பரமத்து சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடி பேண. பத்து தலை தத்தை கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரி இரவாக. பத்து தலை தத்தை கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரி இரவாக.
தற்கிரதத்தை தடவிய பச்சை புயல் மெச்சத்தது ஒரு பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தற்கிரதத்தை தடவிய பச்சை புயல் மெச்சத்தது ஒரு பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. திம் திம் தக திம் தக திம் தக திம் திம் தக. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரிகடக என ஓத. திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை குக்கு பிடி என முது பூஜை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை குக்கு பிடி என முது பூஜை. கொப்புற்றெழ நட்டுற்ற உணரை வெட்டி கலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புறவல பெருமாளே. கொப்புற்றெழ நட்டுற்ற உணரை வெட்டி கலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புறவல பெருமாளே. பெருமாளே பெருமாளே
தை தையும் தத்தம் கிடதகத தை தையும் தத்தம் கிடதகதும் தை தையும் தத்தம் கிடதகனம் தை தையும் தளங்கு ததி கிணதும் தம் தி தம் தை த தை தம் தி தம் தை த தை தம் தம் தை தத்தை தம் தம் தை தத்தை தம் தம் தை தத்தை தம் தம் தை தத்தை தம் தை தை ததை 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 தம் தை தை
ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவவேல் நின்ற முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகமான நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. பெருமாளே. ஏ.
நிகழ்ச்சியில் அடுத்து நாம் காணவிருப்பது அறுபடை வீடின் அழகினை எடுத்து இயம்பும் சீர்காழி திரு கோவிந்தராஜன் ஐயா அவர்களால் பெருமைப்படுத்தப்பட்ட திரையுலகில் புகழ்பெற்ற பாடல் அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. இது ராகமாலிகையில் அமைகின்றது.
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படை தனிலே வரும் முருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படை தனிலே வரும் முருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்றுப்படை தனிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன், உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன் முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
தரிக்கிட்ட தக்க தக் தக் தருகிடதும் தக்க தரிக்கிட்ட தக்க நக்க தரிக்கிட்ட தக்க கிடதக தரிக்கிட்ட தக்க தக்க தருகிடதும் தத்தி தத்திருக்கதும் தத்தி தத்திருக்கதும் தத்தி தத்திருக்கதும்
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலையர் கொடுத்ததற்கு ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலைய கொடுத்ததற்கு ஆண்டியின் கோலமுற்று மலை மீது, ஆண்டியின் கோலமுற்று மலை மீது நீ அமர்ந்த பழனி ஒரு படைவீடு, நீ அமர்ந்த பழனி ஒரு படைவீடு, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. ஆ.
தம் தரி தக்க ஜண்ணு தத்திங் கிண்ணத்தும் தக்க தரி தக்க ஜண்ணு தத்திங் கிண்ணத்தும்
தம் திம் தக்கிட்ட தக்க திம் தக்கிட்ட த திங்கிண்ணத்தும் த திங்கிண்ணத்தும் த திங்கிண்ணத்தும்
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. ஆ ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருளுரைத்து, ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருளுரைத்து, தந்தைக்கு உபதேசம் செய்த மலை, தந்தைக்கு உபதேசம் செய்த மலை, எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை, எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. ஆ
தஜம் தக்க தஜம் நக்க தஜம் கிடதக தஜம் தஜம் தண்டம் எதிம் தக்கிட்ட த தஜம் தக்க தஜம் நக்க தஜம் கிடதக தஜம் தத்தத்ரதும் தத்தத்ரதும் தத்தத்ரதும்
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து ஆ ஆ தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து, தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கடல் கொஞ்சம் செந்தூரில் உள்ள படை வீடு, கடல் கொஞ்சம் செந்தூரில் உள்ள படை வீடு, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. ஆ
ஜம் தரி ஜகத தாம் தாம் ஜம் தரி ஜக தரி தாம் தாம் ஜம் தரி ஜக தரி த தாம் தாம் ஜம் தரி ஜகத தரி த தாம் தாம் திரதும் தாம் தக்கிட்ட திரதும் தாம் தக்கிட்ட திரதும்
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. குருநகை தெய்வானே மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு. குருநகை தெய்வானே மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு. திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு, திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு, வண்ண திருப்பரங்குன்றமெல்லும் படை வீடு, வண்ண திருப்பரங்குன்றமெல்லும் படை வீடு, முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. ஆ
திங்கிண்ணத்தும் திங்கிண்ணத்தும் த திங்கிண்ணத்தும் திங்கிண்ணத்தும் த திங்கிண்ணத்தும் த திங்கிண்ணத்தும் திங்கிண்ணத்தும் த திங்கிண்ணத்தும் த திங்கிண்ணத்தும் த திங் த திங்கிண்ணத்தும்.
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. தேவர் குறை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தெள்ளு தமிழ் குரத்தி தன்னை மணந்து. தேவர் குறை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தெள்ளு தமிழ் குரத்தி தன்னை மணந்து. ஆ தேவர் குறை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தெள்ள தமிழ் குரத்தி தன்னை மணந்து.
புரியவென்று அமர்ந்த மலை, காவல் புரியவென்று அமர்ந்த மலை, எங்கள் கன்னி தமிழர் திருத்தணிகை மலை, தணிகை மலை, திருத்தணிகை மலை, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
தரித்த தணத்த ஜண்ணு திமி தரித்த தணத்த தக தரித்த தணத்த ஜண்ணுத்த திமி ததாம் தாம் தரித்த தணத்த ஜண்ணுத்த திமி ததாம் தாம் தரித்த தணத்த ஜண்ணுத்த திமி தக தரிகிட தக
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு ஆ கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து, கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து, வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை, வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை, தங்க மயில் விளையாடும் பழமுதிர் சோலை, மயில் விளையாடும் பழமுதிர் சோலை. முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
தித்தஜம் தண்ணம் தம் தகிட்ட தித்தஜம் தண்ணம் தம் தகிட்ட தித்தஜம் தண்ணம் தம் தகிட்ட திங்கிண்ண தும் திங்கிண்ண தும் திங்கிண்ண தும்.
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்றுப்படை தனிலே வரும் முருகா முருகா. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்றுப்படை தனிலே வரும் முருகா முருகா. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா முருகா.
முருகா முருகா ஆ ஆ.
இன்றைய நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் இசைக்கலைஞர்கள் வாய்ப்பாட்டு ஸ்ரீமதி ஜனனி ஹம்சினி அவர்கள், மிருதங்கம் முனைவர் குரு பரத்வாஜ் அவர்கள், குழலிசை திரு நடராஜ் அவர்கள், வயலினிசை திரு சோமசுந்தரம் அவர்கள், நட்டுவாங்கம் அடியேன் சாய் கிருபா பிரசன்னா, நடனத்தில் மாணவியரை தயாரித்திருப்பது ஸ்ரீமதி ஊர்மிளா சத்யநாராயணன் அவர்கள்.